இன்டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். இன்டைஜஷன் வந்து எதனால் ஏற்படுதுன்னா, அதிகமாக சாப்பிட்றது, பசி இருக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்றது, அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நடுவில் தண்ணி குடிக்கிறது, அதாவது அதிகப்படியான தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், பேசி பேசி சாப்பிட்றது, ரொம்ப அதிகமான ஃபேட்டாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது, ரொம்ப அதிகமாக எண்ணெய் பலகாரங்கள் எடுத்துக்கிறது, லேட்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால இன்டைஜஷன் ஆகும். இன்டைஜஷன் இருக்கும்போது நமக்கு நிறைய சிம்டம்ஸ் வந்து ஏற்படும். அதாவது வந்துட்டு ஸ்டொமக் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும், நெஞ்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், ஏப்பம் வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல் வரும். அதே மாதிரி வந்துட்டு அவங்களோட வேர்வை பார்த்தீங்கன்னா வேர்வையுமே வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு இன்டைஜஷனால் இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்துட்டு வயிற்று வலியும் இருக்கும். இன்டைஜஷன் ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருந்தபடியே ஹோம் ரெமடிஸ் எடுத்துக்கலாம். மெயினாக வந்து இதில் இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து டைஜஷன் ஆகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம உணவில் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் தனிப்பட்ட முறையில் நம்ம இஞ்சி எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி தோல் நீக்கி எடுத்து ஒரு கப்பு தண்ணியில் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அதில் லெமன் ஜூஸ் கலந்துட்டு தேனும் கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். இந்த தண்ணி குடிச்சிட்டு வரும்போதும் இன்டைஜஷன் ப்ராப்ளம் வந்து சரியாகும். அண்ட் செகண்ட் வந்துட்டு ஓமம். ஓமம் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓமமும் அதே மாதிரி தான் தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி கொஞ்சம் பாதி அளவில் வத்துனதுக்கப்புறமா குடிக்கணும். ஸோ இதுவுமே நமக்கு வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் வந்து ஹெல்ப் பண்ணும். மூணாவது வந்துட்டு கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை வந்துட்டு லைட்டாக வந்து வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு பாதி ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்து பால் காயம். பால் காயமும் டைஜஷன் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணும். இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு சின்ன பீஸ் வந்து எடுத்து தண்ணியில் கலந்து கரைச்சி விட்டுறணும். கரைச்சி விட்டதுக்கப்புறமா அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போதும் நமக்கு வந்துட்டு டைஜஷன் ப்ராப்ளம் வந்து சரியாகும். ஸோ இந்த ரெமெடிஸ் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணாலும் கரெக்டான நேரத்துக்கு ஒழுங்கான சாப்பாடு, அளவோட சாப்பாடாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது இந்த டைஜஷன் தொந்தரவு இருக்காது. Thank you.